சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மூத்த குடிமக்களுக்கான கட்டணமில்லா பேருந்து பயண டோக்கன் நாளை தான் கடைசி நாள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மூத்த குடிமக்களுக்கான கட்டணமில்லா பேருந்து பயண டோக்கன் பெற நாளை கடைசி நாள் என போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. சென்னையை சேர்ந்த மூத்த குடிமக்களுக்கு வரும் ஜனவரி முதல் ஜூன் வரை பயன்படுத்தக்கூடிய வகையில் ஒரு மாதத்துக்கு 10 டோக்கன்கள் வீதம் 6 மாதத்துக்கான கட்டணமில்லா பேருந்து பயண டோக்கன்கள் பெற நாளை கடைசி நாள். அடையாறு, MKB நகர், பாடியநல்லூர், குன்றத்தூர், அயனாவரம், வடபழனி உள்ளிட்ட மாநகர போக்குவரத்து கழக பணிமனை பேருந்து நிலையம் என 42 இடங்களில் காலை 8 முதல் இரவு 7:30 மணி வரை டோக்கன் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன் பின்னர் பணிமனை அலுவலகத்தில் அலுவலக நாட்களில் அலுவலக நேரத்தில் டோக்கன் வழங்கப்படும். சென்னையை சேர்ந்த மூத்த குடிமக்கள் கட்டணமில்லா பயண டோக்கன்கள் மற்றும் அடையாள அட்டைகளை புதிதாக பெற இருப்பிட சான்றாக குடும்ப அட்டை, வயது சான்று மற்றும் 2 வண்ண புகைப்படங்களை சமர்ப்பிக்க வேண்டும். ஏற்கனவே திட்டத்தின் வாயிலாக பயன்பெற்று புதுப்பிக்க வரும் மூத்த குடிமக்கள் அடையாள அட்டையுடன் தற்போதைய பாஸ்போர்ட் அளவிலான ஒரு புகைப்படத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் ஆட்டோ கட்டணத்தை உயர்த்தினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போக்குவரத்து துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழகம் முழுவதும் வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் ஆட்டோ ஓட்டுநர்கள் கட்டணம் உயர்த்தப்படுவதாக அனைத்து ஆட்டோ சங்கங்களின் கூட்டமைப்பு நேற்று அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டிருந்தது. அதன்படி புதிய கட்டணமாக முதல் 1.8 கிலோமீட்டருக்கு ரூபாய் 50 கட்டணம் நிர்ணயம் செய்து கூடுதலாக ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் ரூபாய் 18 கட்டணமாக வசூலிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. அதேபோல் இரவு 11 முதல் அதிகாலை 5 மணி வரை பயணம் செய்தால் 50% கூடுதலாக வசூலிக்கப்படும் என்றும் காத்திருப்பு கட்டணமாக நிமிடத்திற்கு ரூபாய் 1.50 காசுகள் பெறப்படும் என்றும் கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அரசு நிர்ணயம் செய்துள்ள கட்டணத்தை தவிர ஆட்டோ ஓட்டுநர்கள் தன்னிச்சையாக கட்டணம் வசூலித்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து போக்குவரத்து துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஆட்டோ சங்கங்கள் தன்னிச்சையாக கட்டண உயர்வை அறிவிக்க முடியாது, அதனை அரசுதான் முடிவெடுக்கும். கட்டண உயர்வு தொடர்பான முடிவுகள் அனைத்தும் அரசின் பரிசீலனையில் உள்ளது. எனவே பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் ஆட்டோ சங்கங்கள் கட்டணத்தை உயர்த்தி இருப்பதாக வெளியாகும் அறிவிப்புகள் எங்களின் கவனத்திற்கு வந்துள்ளன. அரசு நிர்ணயம் செய்துள்ள கட்டணத்தை மீறி கூடுதலாக வசூலிக்கப்பட்டால் வட்டார போக்குவரத்து அலுவலரிடம் பயணிகள் புகார் அளிக்கலாம். அதன்படி புகாரின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.